புதன் திசை புதன் புத்தி யாருக்கு அதிகமான நன்மைகளை தரும், எந்த லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு புதன் திசை யோக திசையாக அமையும் அப்படிங்கிறத தாங்க இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல புதன் திசை புதன் புத்தியை பத்தி பார்ப்பதற்கு முன்னாடி யார் இந்த புதன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. புதன் தான் கல்விக்கு காரகன், அறிவுக்கு காரகன், புத்திக்கு காரகன், வியாபாரத்திற்கு காரகன் என மூளையை முதலீடாக வைத்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் புதன் தாங்க காரகன். நுணுக்கமான அறிவு, நகைச்சுவை, நளினமான போக்கு, சாதுரியமான செயல்பாடு, நல்ல பேச்சு திறன், இசை, இது மாதிரி எல்லா நுணுக்கமான விஷயங்களுக்கும் காரணமானவர் இந்த புதன். கணிதத்திற்கு காரணமானவர். ஐடி துறை என சொல்லப்படக்கூடிய இந்த சாப்ட்வேர் துறைக்கு மிக முக்கியமான காரக கிரகமே இந்த புத பகவான் தான். எழுத்திற்கு காரணமானவர் என பன்முக திறமை கொண்ட இந்த புதனுடைய திசை ஒருவருக்கு வரும்போது அவர் இது மாதிரி காரகத்துவங்கள்ல அதிகமான ஈடுபாடு கொண்டு அவற்றில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவாருங்க. அந்த புதன் திசை அவர்களுக்கு யோக திசையாக இருக்கும் பட்சத்துல. சரி, எந்த லக்கணத்துக்கு புதன் அதிகமான நன்மைகளை தருவார்? முதல்ல எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் மொத்தம் இருக்க இந்த 12 லக்கணங்கள்ல ஒரு 6 லக்கணங்களுக்கு அதிகமான நன்மைகளையும் ஒரு 6 லக்கணங்களுக்கு மத்தியமான பலன்களையும் தாங்க கொடுப்பாரு. அந்த அடிப்படையில இந்த புத பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னியை சொந்த வீடாக கொண்டவர். மிதுன லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்திற்கும் புதனே லக்கணாதிபதி. அந்த அடிப்படையில இந்த புதன் தசை அல்லது புதன் புத்தி வரும் பொழுது இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு அதிகமான நன்மைகளை லக்கணாதிபதி என்ற அடிப்படையில தனக்குத்தானே நன்மைகளை செய்தக்கூடிய ஒரு அமைப்புல இந்த புத பகவான் வருவாருங்க. மொத்தமாக புதன் தசை 17 ஆண்டுகள். அந்த 17 ஆண்டுகள் இந்த மிதுனம் மற்றும் கன்னி லக்கணக்காரர்களுக்கு ஒரு யோக தசையாகவே இருக்கும். எப்போதுமே பெரிய அளவுல நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட புதன் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது கெடுதல்கள் நிச்சயமாக இருக்காது லக்கணாதிபதி என்ற அடிப்படையில. இந்த புத பகவான் மிதுனத்துல ஆட்சி அடைவார். கன்னி ராசியில ஆட்சி மற்றும் உச்சம் மூலத்திரிகோணம் ஆகிய 3 வலுக்களை அடைவார். ஆக மொத்தம் மிதுனத்தை விட கன்னியில புதன் இருப்பவர்களுக்கு அதிகமான நுணுக்கமும் அதிகமான கணித அறிவும் இருக்கும். எந்த ஒரு கிரகமும் பொதுவாக ஆட்சி உச்சத்தை ஒரே வீட்டில் அடையாது. ஆனா அத்தகைய சிறப்பு கொண்ட ஒரே கிரகம் இந்த புத பகவான் மட்டும்தான். தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உச்ச வலுவை அடையக்கூடிய ஒரே கிரகம் புத பகவான் தான். மிதுன லக்கணத்திற்கு லக்கணாதிபதியாகவும் கன்னி நான்காம் பாவகமாக வர்றதுனால நான்காம் பாவகத்திற்கு அதிபதியாகவும் 2 சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றாருங்க. நான்காம் பாவகம்ங்கிறது தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு சுகஸ்தானம். இந்த இடத்துல அவர் எந்த விதமான பாப ஆதிபத்தியத்தையும் பெறவில்லை. அதனால மிதுன லக்கணக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகங்களை செய்வார். அதற்கு அடுத்த மாதிரி கன்னி லக்கணத்துக்கும் அவர் தான் லக்கணாதிபதி. அதோடு 10ஆம் வீடாகிய மிதுனத்திற்கு அதிபதியாக வர்றதுனால தொழில், வேலை ஆகிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாருங்க. எனவே நல்ல ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புல, நல்ல ஒரு பதவி, அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல லக்கணாதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் இந்த கன்னி லக்கணத்துக்கு புத பகவான் வருகிறார். அதனால இவர்களுக்கும் புதன் திசை நல்ல ஒரு யோகமான திசையாகவே அமையும். லக்கணாதிபதி திசை என்பதனால கூடுதல் நன்மைகள் இருக்கும். இதற்கு அடுத்த மாதிரி சுக்கிரனின் வீடுகளாகிய ரிஷபம் மற்றும் துலாத்திற்கு இந்த புத பகவான் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவருங்க. ஏன்னா ரிஷப லக்கணத்திற்கு 2ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வருவார். 2ஆம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அதனால 2 5ஆம் பாவங்கள் சுபஸ்தானங்கள் அப்படின்ற அடிப்படையில இந்த புத பகவான் ரிஷப லக்கணக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை செய்ய கடமைப்பட்டவர். பொதுவாக சுபர்கள் 5 9ஆம் அதிபதிகளாக திரிகோணாதிபதியாக வரும்பொழுது அவர்கள் அதிகமான நன்மைகளை தருவார்கள். அதில் அந்த பாவங்களிலே இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார்கள். அந்த அடிப்படையில இந்த ரிஷப லக்கணக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய அந்த புத பகவான் 5ஆம் பாவத்திலே உச்சமாக இருக்கும்போது மிக அதிகமான நற்பலன்களை தருவார். நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவார், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தருவார். நல்ல புதன் தசை இவர்களுக்கு ஒரு நல்ல யோக தசையாகவே இருக்கும். சுக்கிரனுடைய இன்னொரு வீடாகிய துலாத்திற்கு புதன் 9 மற்றும் 12ஆம் அதிபதி. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நல்ல மனது சிந்தனையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எனவே இந்த 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த புத பகவான் பாக்கியாதிபதி என்ற அடிப்படையில மிகப்பெரிய நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர். 12ஆம் பாவகம் விரயஸ்தானம்னு சொல்லப்பட்டாலும் கூட அவர் இந்த இடத்துல பெரிய அளவுல விரயத்தை செய்ய மாட்டார். ஏன்னா சுபராகி 12ஆம் பாவத்தில் இருக்கும்போது அவர் உச்ச வலிவில் இருக்கும்போது இந்த இடத்துல வெளியூர் வெளிமாநிலம் மாதிரி அமைப்புகளையே கொடுப்பார். அதனால புதன் தசை 12ஆம் பாவத்திலிருந்து தசை நடத்தினாலும் பெரிய அளவில் கெடுதல்கள் இருக்காது, நல்ல பலன்களையே தரும் இந்த துலா லக்கணத்திற்கு. இதற்கு அடுத்த மாதிரி சனி பகவானுடைய வீடுகளாகிய மகரம் மற்றும் கும்பத்திற்கு. மகர லக்கணத்திற்கு புத பகவான் 6 மற்றும் 9ஆம் அதிபதிங்க. 6ஆம் பாவகம் கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடிய ஒரு துர்ஸ்தானம் தானே, அதுக்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த புத பகவான் எப்படி நன்மைகளை செய்வார்? என்னதான் 6ஆம் பாவத்திற்கு அவர் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் 9ஆம் பாவகமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். 6ஆம் அதிபதியாக இருக்கும் பொழுதும் கூட அவர் 9ஆம் பாவக பலன்களை அதிகமாக தந்து 6ஆம் பாவக பலன்களை குறைவாக தருவார். அவர் 9ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது. அடுத்ததாக கும்பலக்கணம். சனியுடைய இந்த கும்பலக்கணத்திற்கு புத பகவான் 5ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வர்றாருங்க. 8ஆம் இடம் அஸ்தமச்சானம். அட்டமாதிபதியாக புதன் இருந்தாலும் கூட பெரிதாக கும்பலக்கணக்காரர்களுக்கு அவர் அந்த பலன்களை தருவதில்லை. ஏன்னா 5ஆம் ஆதிபத்தியத்தை கொண்டவர் அப்படிங்கிறனால அதிர்ஷ்டத்தை தர வேண்டியவர், குழந்தைகளை தர வேண்டியவர், நல்ல ஒரு சிந்தனை செயல்பாடை கொடுக்கக்கூடிய ஒரு புத்திசாலி கிரகம் அப்படின்ற அடிப்படையில புதன் இவர்களுக்கு நல்ல பலன்களையே தருகிறார். அதிலும் குறிப்பாக அவர் 5ஆம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல தனுசு வீட்டில இருந்து மிதுனத்தை பார்க்கக்கூடிய அமைப்புல இருப்பவர்களுக்கு 5ஆம் பாவகத்திலே அதிகமான நன்மைகளை தருவார். நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் மெயினாக. அதனால கும்பலக்கணத்திற்கும் அவர் நற்பலன்களை தர கடமைப்பட்டவராகிறார் புத பகவான். அதற்கு அடுத்த மாதிரி குருவுடைய லக்கணங்கள் தனுசு மற்றும் மீனம். இந்த இடத்துல புதன் அதற்கு அடுத்த மாதிரியான ஒரு படிநிலை குறைகிறார். ஏன்னா இப்ப 5 9ஆம் அதிபதிகளாகவே இது வரைக்கும் வந்துகிட்டு இருந்தார். ஒன்று 5ஆம் அதிபதியாகவோ அல்லது 9ஆம் அதிபதியாகவோ வந்தார். இனி வர்ற லக்கணங்களுக்கு அவர் 5 9ஆம் அதிபதிகளாக திரிகோணாதிபதியாக வராமல் கேந்திராதிபதியாக வருகிறார். தனுசு லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதி, கலத்திரஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக புத பகவான் வர்றாருங்க. பரவாயில்லைங்களே, இது நல்லா இருக்கே, 7 நல்ல இடம் 10 நல்ல இடம் அப்படின்னா இந்த இடத்துல அவரு 2 தோஷங்களை முக்கியமாக பெறுவார் புத பகவான். சுபர் என்பதால கேந்திராதிபத்திய தோஷம், சுப கிரகங்கள் கேந்திரங்களுக்கு அதிபதியாக வரும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறுவார்கள். அதற்கு அடுத்த மாதிரி உபயலக்கணங்களுக்கு பாதகாதிபதி என்ற தன்மையையும் பெறுகிறார். அதனால இந்த இடத்துல அவர் என்னதான் 2 கேந்திரஸ்தானங்களுக்கு அதிபதியாக வந்தாலும் அந்த கேந்திரத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் என்ற ஒன்று இருப்பதனால இந்த கேந்திரங்கள் அடுத்த நிலைக்கு வருகிறது, திரிகோணங்களுக்கு அடுத்த நிலையாக வருகிறது. அதனாலதான் குருவின் லக்கணமாகிய இந்த தனுசு லக்கணம் 4வது இடத்திற்கு வந்திருக்கிறது. இந்த இடத்துல நல்ல ஒரு வாழ்க்கை துணை, கணவன் மனைவி, பங்குதாரர்கள், நண்பர்கள், அது மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய 7ஆம் அதிபதியாகவும், தொழில நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு பதவி, கௌரவம், அந்தஸ்து ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த புத பகவான் தனுசு லக்கணத்துக்கு ஓரளவுக்கு நற்பலன்களையே தருவாருங்க. அதற்கு அடுத்த மாதிரி மீன லக்கணம், குருவினுடைய இன்னொரு லக்கணம். இந்த லக்கணத்திற்கு புத பகவான் 4ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வருகிறார். இந்த இடத்துல தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய 4ஆம் பாவத்துக்கு அதிபதியாக வர்றனால இந்த புத பகவான் நல்ல தாயார், வண்டி, வாகனம், நல்ல ஒரு சொந்த வீடு, இது மாதிரி அமைப்புகளை தரக்கூடிய ஒரு கிரகமாக இந்த இடத்துல இருக்கிறாருங்க. 7ஆம் அதிபதியாக வரனால இவர்களுக்கும் திருமணம், கணவன் மனைவி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய கலஸ்தரஸ்தான அதிபதியாகவும் வருகிறார். அதனால இந்த மீன லக்கணத்திற்கும் புத பகவான் மற்ற இடங்கள்ல இருந்து 4ஆம் பாவகம் மாதிரி பாவகங்களை தொடர்பு கொள்ளும் போது அருமையான நற்பலன்களையே கொடுப்பாருங்க. இதற்கு அடுத்த மாதிரி சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு புதன் 2 11ஆம் அதிபதி, பெரிய அளவில் ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, கேந்திரஸ்தானங்கள் கூட கிடைக்கல, 4 7 10ன்ற கேந்திரங்கள் கூட கிடைக்கல. அதுக்கு பொதுவாக 2 11ன்றதும் நல்ல ஸ்தானம் தான், லாபஸ்தானமும் தனஸ்தானமும். அதனால புத பகவான் சிம்மத்திற்கு எப்பயுமே கொஞ்சம் நற்பலன்களையே தருவாருங்க. ஏன்னா சூரியனை இந்த புதனிற்கு ரொம்ப பிடிக்கும். சூரியனோட அதிகமாக நட்பு கொள்ளக்கூடியவர் இந்த புத பகவான் அப்படிங்கிறனால சூரியனுடைய லக்கணமாகிய இந்த சிம்ம லக்கணத்திற்கு புதன் நற்பலன்களையே தருவார். அவர் 2ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு தனம் வாக்கு குடும்பத்தை கொடுப்பார், பெரிய அளவிலான செல்வத்தை கொடுப்பார். ஏன்னா இந்த இடத்துல புதன் உச்சமாக இருக்கிறார். ஆட்சி மற்றும் உச்சத்தை ஒரே நேரத்தில் அடைந்திருக்கக்கூடிய இந்த புத பகவான் அதிகமான நன்மைகளை இந்த சிம்மலக்கணக்காரர்களுக்கு கொடுப்பார். 11ஆம் பாவத்தில் இருக்கும்போது மூத்த சகோதரர்கள் செய்யும் தொழில நல்ல லாபம், இது மாதிரி நற்பலன்களையே கொடுப்பார். 11ஆம் ஸ்தானம் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிதாக கெடுக்காது. அந்த அடிப்படையில லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அந்த புத பகவானும் இந்த இடத்துல பெரிய அளவுல கெடுதல்களை தரமாட்டாருங்க. அதனால சிம்ம லக்கணத்திற்கும் புத பகவான் நற்பலன்களையே தருவார். அடுத்ததாக கடகலக்கணம். கடகலக்கணத்திற்கு பெரிய அளவில் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கிரகம் புதன். நன்மைகளையும் பெரிய அளவுல தரமாட்டார், தீமைகளையும் பெரிய அளவுல தரமாட்டார். ஏன்னா 3 12ஆம் அதிபதியாக வருகிறார். 3ஆம் இடம் விஜய வீரிய தைரியஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், படுக்கையறை ஸ்தானம். அப்படின்றனால இந்த 3ஆம் பாவத்துல புகழ், வெற்றி, கீர்த்தியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல புதன் இருக்கும்போது இவர்கள் அதிகமான ஒரு புகழை அடைவார்கள். காலத்தால் மறக்க முடியாத ஒரு மனிதர்களாக இந்த 3ஆம் பாவத்துல புதன் உச்சமா இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பார்களுங்க. அந்த அடிப்படையில் நல்ல ஒரு வெற்றியும் தைரியமான மனதையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த புத பகவான் விரயாதிபத்தியமாகிய 12ஆம் பாவத்தை அதிபதியாக வர்றனால 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது புதன் திசையில கொஞ்சம் சுப விரயங்கள் இருக்கும். ஏன்னா சுப கிரகம் அப்படின்ற அடிப்படையில நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். இதே புத பகவான் 5 9ஆம் பாவகம் மாதிரி ஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுதோ அல்லது லக்கணத்திலேயே திக்பலமாக இருக்கும் பொழுதோ அதிகமான நற்பலன்களையே தருவார். என்னதான் அவர் 3 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் இருக்கும் இடம் கேந்திரமோ கோணமோ ஆக இருக்கும் பொழுது அதன் அடிப்படையில் அவர் நற்பலன்களை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து விடுவார். அதனால கடகலக்கணத்திற்கும் புதன் நல்ல ஸ்தானங்கள் இருக்கும்போது நற்பலன்களையே தருவார். ஒன்றும் பெரிய அளவில் குறைகள் இருக்காது.
இந்த வரிசையில ரெண்டே ரெண்டு லக்கணம் மட்டும் மிஸ்ஸிங். அது செவ்வாயுடைய லக்கணம், மேசமும் விருச்சகமும். ஏங்க இந்த லக்கணம் கடைசியில? ஏன்னா இந்த லக்கணத்திற்கு புதன் ஒரு நற்பலன்களை செய்ய முடியாத இரண்டு ஆதிபத்தியங்களுக்கு அதிபதியாக வந்துருவாருங்க பெரிய அளவுல. பொதுவாகவே செவ்வாய்க்கு புதன் பகைவராகவும் புதனுக்கு செவ்வாய் பகைவராகவும் வருவார்கள். ஒருவருக்கு ஒருவர் பகைத்தன்மை கொண்ட எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள். ஒருவருடைய லக்கணத்திற்கு இன்னொருவர் இயற்கையிலே நற்பலன்களை தர கடமைப்பட்டவர்கள் இல்லை. அதனால இந்த ஆறாம் பாவகத்தோடு புதன் தொடர்பு கொண்டு திசை நடத்தும் பொழுது இந்த மேச லக்கணக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நன்மைகளை தரமாட்டார். கடனைத்தான் தருவார், வம்பு வழக்குகளை இழுத்து விடுவார். அதனால புதன் தசை புதன் புத்தி காலங்கள்ல மேச லக்கணக்காரர்கள் எப்போதுமே கவனமாக இருக்கணும். மூன்றாம் பாவம் நல்ல ஸ்தானம் தானுங்க. அங்க தொடர்பு கொண்டிருக்கும் போது நற்பலன்களை தருவாரா? ஆமாம். என்ன இருந்தாலும் மூன்றாம் பாவத்தில் இருக்கும்போது அவர் தர வேண்டிய கெடுதல்கள் குறையும். ஆனா புதன் தசை புதன் புத்தியில எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி விருச்சக லக்கணத்திற்கு புதன் அட்டமாதிபதி எட்டாம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதி லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வருகிறார். அட்டமஸ்தானமும் அதே மாதிரி ஒரு கடன் நோய் எதிரியை தரக்கூடிய ஒரு துஸ்தானம் தான். அதோட ஆயுள் ஸ்தானமும் கூட. அதனால இந்த இடத்துல புதன் இவர்களுக்கு பெரிதாக கெட்டு போகாமல் இருக்கணும். எட்டாம் பாவத்தில் புதன் இருந்தா இவர்களுக்கு ஆயுள் அதிகம், சுபகிரகம் இல்லையா, அதனால அந்த ஸ்தானத்தை வளர்ப்பார். அதனால மேச லக்கணத்தை விட விருச்சக லக்கணத்திற்கு கொஞ்சம் கம்மியான ஒரு கெடுதல்களை செய்யக்கூடிய அமைப்புல தான் வர்றார். ஏன்னா எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக ஆகிறார். அதுக்கடுத்த மாதிரி 11ஆம் ஸ்தானம் லாபஸ்தானம், மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால 11இல் புதன் இருப்பது இந்த இடத்துல நற்பலன்களையே தரும். அது உச்சமாக இருப்பார் 11ல. சரிங்க, அப்ப இந்த விருச்சக லக்கணத்திற்கும் இந்த மேச லக்கணத்திற்கும் புதன் நன்மைகளையே தரமாட்டாரா? புதன் தசை புதன் புத்தி பெரிய நற்பலன்களை தராதா அப்படின்னா புதன் ஒரு சில நிலைகள்ல தன்னுடைய கைகள் கட்டப்பட்டு நற்பலன்களை செய்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவாருங்க. அது மேச லக்கணமாக இருந்தாலும் சரி, மற்ற மகரம் கும்பம் மாதிரி சனி பகவானுடைய லக்கணங்களாக இருந்தாலும் சரி, புத பகவான் ஏதேனும் ஒரு பாவ ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக இருந்து நன்மைகளை கம்மியாக செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் சுப கிரகங்களின் சேர்க்கையில் இருக்கும்போது அந்த பாவ ஆதிபத்தியத்தை செய்யாமல் சுப ஆதிபத்தியத்தை அதிகமாக தருவார். எப்படி? இந்த புத பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கும் பொழுது சுக்கிரன் நண்பர், சுக்கிரன் ஒரு சுப கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில சுக்கிரனோடு இணைந்திருக்கும் போது சுபத்துவமாகி நற்பலன்களை தருவார். அதே போன்று குருவுடைய பார்வையிலேயோ குருவோட இணைந்திருக்கும் பொழுதோ இது மாதிரியான அமைப்புகள்ல புத பகவான் மிகப்பெரிய நற்பலன்களையே தருவார். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. பாவ ஆதிபத்தியத்தை கொண்டவர்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துவிட்டு பின்பு நற்பலன்களை தருவார். சுப ஆதிபத்தியங்களை கொண்டவர்களுக்கு எந்த ஒரு கெடுதல்களுமே இல்லாமல் அவருடைய தசாபுத்தி முழுவதுமே நற்பலன்களை மட்டுமே தரக்கூடிய ஒரு கிரகமாக புத பகவான் அமைவார். அதே போன்று பௌர்ணமி சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனுடைய பார்வையில் புதன் இருக்கும் போதும் சந்திர அதியோகத்தில் இருக்கும் போதும் இதே மாதிரி நற்பலன்களை தருவாருங்க. ஆக மொத்தம் புதன் தன்னுடைய சொந்த லக்கணங்களாகிய மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்திற்கும் ரிஷபம் மற்றும் துலாம் லக்கணத்திற்கும் மகரம் மற்றும் கும்ப லக்கணத்திற்கும் அதிகமான நற்பலன்களையும், அதற்கு அடுத்த மாதிரி தனுசு மீனத்திற்கும் சிம்மம் கடகத்திற்கும் ஒரு அளவிற்கான மத்தியமான பலன்களையும், மேசம் மற்றும் விருச்சக லக்கணத்திற்கு சுமாரான பலன்களையும் கொடுக்க கடமைப்பட்டவருங்க.
அதே புதன் சுபகிரகங்களோடு இருக்கும் பொழுது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுபகிரக தொடர்பில் வரும் பொழுது அதிகமான நன்மைகளையும் அவருடைய காரகத்துவ தொழில்களையும் இவர்களுக்கு கொடுப்பார். சரிங்க, இப்ப புதன் திசை யாருக்கு அதிகமான பலன்களை தரும், எந்த லக்கணத்துக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.